இயற்கை சூழல் அப்படித்தான் இருக்கும். இயற்கையை நாங்கள் நாசம் செய்யாது இயற்கையோடு இணைந்து வாழ பழகினோம்னு சொன்னால் இவர்களுடைய தொந்தரவு பண்ணாமல் நாம் இருந்துடலாம். என்ன மேலே நிறைய பேர் இருக்கணும், எந்த ஒரு சத்தம் எல்லாம் இருக்கணும். கட்டு இந்த நீர் திறந்து விடப்படும் இந்த பகுதி 1889ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த படி இருக்கிற வழியாக வந்து மற்ற குளங்கள்ல இப்படி படி நாம் குளங்கள்ல இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குது. வற்றாத நீர் நிலை இருக்கு. இந்த கோடையில் கூட வற்றே இல்லை. குளத்துக்கு அருகில் வந்து இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து A9 பிரதான வீதி. A9 பிரதான வீதியில் நிற்கிறேன். பாருங்கள், இதுதான் A9 பிரதான வீதி. இங்கால யாழ்ப்பாணம் போகலாம், இங்கால வவுனியா மற்றும் பிற மாவட்டங்களுக்கு போகலாம். வந்து இந்த இடம் வந்து கனகராயன்குளம். கனகராயன்குளம் இந்த அருகில் வந்து கனகராயன்குளம் இருக்குது. அதுதான் இந்த கனகராயன்குளத்துக்கான கல்வெட்டு அங்கே தெரியுது. வாங்க போய் பார்க்கலாம். மாகாண நீர்ப்பாசன திணைக்களம் கனகராயன்குளம், அதுக்கான பொருள் விளக்கம் வந்து இதில் போடப்பட்டிருக்கு. குளத்தின் கொள்ளளவு வந்து நீர்ப்பாசன விஸ்தீர்ணம், முழு வளங்கள் ஆழம், அப்படி பல விஷயங்கள் இங்கே இருக்குது, பார்க்கலாம். இதுதான் வந்து கனகராயன்குளம். கனகராயன்குளத்தை பாருங்கள். அங்கே வந்து பிரதான வீதி A9 வீதி. இந்த பகுதியில் வந்து பாருங்கள், இது குளத்தினுடைய அணைக்கட்டு வண்ட சொல்லினோம். மிகவும் அழகிய பிரதேசம் கனகராயன்குளம். இந்த குளத்துக்கு அருகிலே வந்து ஒரு ஆலயம் இருக்குது, ஒரு விநாயகர் ஆலயம் இருக்குது. அது அரச மரத்தடி குளக்கரை அத்தங்கரையில் வந்து விநாயகர் குடிக்கொள்வார். அந்த வகையில் இங்கே ஒரு விநாயகர் ஆலயம் இருக்குது. மழை வீழ்ச்சி குறைவு இருக்கிற வழியாக வந்து தண்ணி குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் அழகுக்கு பஞ்சம் இல்லை. நினைக்கிற இடத்துல வந்து பெரிய ஒரு வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கு கீழே நின்றாலே ஒரு குளிர்மை இதமாக இருக்கு. சரி, அதனால் குளத்தை பற்றி போய் குளத்தை பார்த்துட்டு அடுத்து தொடர்ந்து போகலாம். இது ஒரு மோட்டார் பைக், கார் போன்ற இதுகள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பெருதையில் மோட்டார் பைக்கில் நாங்கள் போகலாம். மோட்டார் சைக்கிளில் தான் இப்போ போய் பார்க்க போகிறோம். ஒரு சிறிய தூரம் வந்து நடந்து போய் பார்க்கலாம். கனகராயன்குளத்தின் முழு அழகையும் ரசிக்கலாம். வாங்க. இந்த குளம், குளத்துக்குள்ளே அருகிலே, குளத்துக்கு அருகிலே இருக்குது இந்த ஆலயம். மிகவும் அழகிய ஆலயம். ஆலயத்தின் அழகை பாருங்க, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த ஆலயத்தின் அழகு. குளத்துக்கு அருகில் வந்து இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. சரி, அடுத்து இந்த குளத்தை நோக்கி போகலாம்.
இந்த குளக்கட்டு மிக பழமையான குளக்கட்டாக இருக்குது. அணைக்கட்டுன்னு சொல்கிறது வந்து அந்த கலைஞர் சொல்லுவாங்க, நீர் திறந்து விடப்படும் பகுதி வந்து மிகவும் பழமையான ஒரு கட்டுமானமாக இருக்குது. பார்க்க தெரியும் காட்டுறேன். மிகவும் பழமையான உறுதியான கட்டுமானம். இந்த கட்டுமானத்தை பார்த்தது வந்து மிக பழமையான கட்டுமானம். இந்த பகுதி கூட விவசாயத்துக்கு வந்து நீரை வந்து திறந்து விடுவார்கள். தெரியல. அங்கால பக்கம் வந்து மாடுகள் கூட்டம் கூட்டமாக மேய்ஞ்சு நிற்குது. அங்கால காட்டு பகுதி, மாடுகள் மேய்ஞ்சு கொண்டிருக்குது. இங்கே வந்து நீரின் சத்தமும் மற்றது வந்து பறவைகள் சத்தமும் தான் இருக்குது. காற்று இரைச்சலும் வெளி வாகனங்களுடைய இரைச்சல் கூட இல்லை. அவ்வளவு ரம்மியமான பகுதி இது. அழகை ரசிக்கணும்னு சொன்னால் இப்படியான இடங்கள் தான் அதுக்கு உகந்த இடம். பாருங்க, அலை அடிக்குது, கடல் போல அலை அடிச்சு கொண்டிருக்கு பாருங்க. இங்க அலை அடிச்சு கொண்டு அலை அடிக்கிற சத்தம் கூட கேட்கலாம் பாருங்க. இந்த படி இருக்கிற வழியாக வந்து மற்ற குளங்கள்ல இப்படி படி நாம் குளங்கள்ல இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குது, தங்கி வரக்கூடிய மாதிரி இருக்குது. கீழே தங்கி அந்த பகுதியை பார்த்துட்டு அடுத்த இடத்தை நோக்கி போவோம். இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை சொல்ல வேணும். அதுக்கு முதல்ல இந்த இடத்த பாருங்க. முடிஞ்சது, விவசாயம் முடிஞ்சு இனி அடுத்த போகிறதுக்கு அடுத்து போவோம்னா அடுத்து மாரிக்காக காத்திருக்க வேணும், நீர்நிலைக்காக. ஒரு விஷயம் என்ன சொல்ல வேணும்னு சொன்னால், இந்த கட்டு, இந்த நீர் திறந்து விடப்படும் இந்த பகுதி 1889ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு. அதில் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்குது, பார்த்தா தெரியும். வந்து 1889ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பழமையான ஒரு வடிகால் அமைப்பு தான் இங்கே இருக்குது. நீங்கள் பாருங்கள், அவ்வளோ உறுதியான ஒரு வடிகால் அமைப்பு இங்கே இன்னமும் இருக்குது. இப்போ திருத்த வேலைகள் நடந்தாலும் சரி, புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு வந்தாலும் சரி, இந்த இடத்துல இது அவ்வளோ உறுதியாக அந்த கல்வெட்டோடு அப்படியே இருக்குது. அந்த காலத்தில் இருக்குது. யோசிச்சு பாருங்க எத்தனை வருடங்கள்னு சொல்லி 1889ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு இந்த நீர் திறந்துவிடப்படும் பகுதி. வெயில் இருந்தாலும் இந்த வெயில் எனக்கு களைப்பை தராதது உண்டு. இந்த காற்றும் இந்த இயற்கை சூழலும். அதை விட இன்றைக்கு நான் வந்து கருத்த கண்ணாடி போட்டிருக்கேன். அதுவும் அந்த வெக்கையை குறைச்சி எனக்கு களைப்பை குறைச்சிருக்கு. சரி, நாங்கள் அந்த பகுதியில் போய் கொஞ்சம் முளைப்பாருவோம். சொர்க்கம் என்றாலே இதுதான். அப்பா, இப்படியான இடங்களில் நீங்களும் வந்து அனுபவிக்க வேண்டும். பாருங்கள், பிரம்மாண்டமான மரம், குடை போல குடை போல பிரம்மாண்டமான மரங்கள் இங்கே பாருங்கள். எல்லாமே மருத மரங்கள். அதுக்கு இங்கே கீழே குளத்துக்கு எங்காலும் ஒரு சிறிய நீர்நிலை இருக்குது. வற்றாத நீர்நிலை இருக்குது. இந்த கோடையில் கூட வற்றே இல்லை, அப்படி குளிர்மையான ஒரு நீர்நிலை. அங்கால பிரதான வீதி இருக்குது. நான் முதல் காட்டியிருந்த பிரதான வீதி இருக்குது. இது உண்மையிலே வந்து ஒரு பொழுதுபோக்கக்கூடிய இடம் என்றதை தாண்டி ஓய்வெடுக்கலாம். அதாவது இயற்கை சூழலில் வந்து நாங்கள் ஓய்வெடுக்கக்கூடிய பகுதி. ஆனால் என்ன, அங்கங்கே ஊரில் இருந்து இந்த இடங்கள் வந்து தூரம்.
இப்போ எங்களோட வேறு வேறு ஊரிலேருந்து வர ஆட்களுக்கு தூரம். இது குளக்கட்டு, அங்கால குளம். பாருங்கள் பிரம்மாண்டத்தை பாருங்கள், மரங்கள பிரம்மாண்டத்தை பாருங்கள். இயற்கை இயற்கை மட்டுமே மனிதனுக்கு உற்ற நண்பன். இடையிடையே இவர்கள் மாதிரியான ஆட்களையும் பார்க்கலாம். பாருங்கள், இந்தா போகிறார். ஓ, இவர்களுடைய தொந்தரவு பண்ணாமல் நாமல் இருந்துடலாம். என்ன மேலே நிறைய பேர் இருக்கணும், எந்த ஒரு சத்தம் எல்லாம் இருக்கணும். அவைக்கு நாங்கள் தொந்தரவு கொடுக்காமல் இருந்துட்டோம் நாமும் தொந்தரவு இல்லாமல் போகலாம். பாருங்க, இயற்கை சூழல் அப்படித்தான் இருக்கும். இயற்கையை நாங்கள் நாசம் செய்யாது இயற்கை இணைந்து வாழ பழகினோம்னு சொன்னால் எல்லாமே.
இனிமேல் வந்து ஒரு இடமெல்லாம் படப்பிடிப்பு செய்து அதுகளை பதிவேற்றம் செய்யலாம் இருக்கேன். பல வழிகளை முயற்சி செய்து யோசித்து எதுவுமே எனக்கு சிக்கலை. அதனால் வந்து கிடைக்கிறது எல்லாத்தையும் நான் படமாக்கி வீடியோவாக்கி பதிவேற்றம் செய்யலாம் இருக்கேன். நல்லதோ சரியோ பிள்ளையோ, நல்லதோ கெட்டதோ ஆதரவு தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். ஐயோ ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பாருங்கள், மேலே ஏறி போயிட்டு மிச்சத்தை பற்றி யோசிப்போம். அம்மா நல்ல வேலை விழுந்திருப்பேன். மதியம் 3 மணியை தாண்டிட்டுது. இனி மெல்ல மெல்ல வலிக்கிட்டால் தான் நாங்கள் வீட்டை போய் சேரலாம். இனி வந்து இப்போ வந்து கனகராயன்குளத்திலிருந்து, கனகராயன்குளம் அதிலிருந்து நாங்கள் யாழ்ப்பாணம் நோக்கி பயணத்தை தொடரலாம். போட இடங்களில் கிடைக்கிற அழகிய காட்சிகள் சரி, இயற்கை காட்சிகள் சரி, கண்ணுக்கு விருந்தான எந்த காட்சி இருந்தாலும் பார்க்கலாம். நீங்களும் பார்க்கலாம், சேர்ந்து பார்க்கலாம். பாருங்கள், பயணிப்போம்.